அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். நம்முடைய இந்த சேனல்ல பெரியவா சொன்ன ஆன்மீக அருளுரைகளையும் உபதேசங்களையும் சோதிட தாந்திரீக முறைகளையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இன்றைய பதிவு 12 ராசிகளில் இந்த 5 ராசிக்காரர்கள் மட்டும்தான் கற்பூர புத்தி கொண்ட புத்திசாலிகளாம். யார் அந்த 5 ராசிக்காரர்கள் என்பதை இந்த பதிவுல பார்க்கலாம். அதில் முதலிடம் மிதுனம். மிதுன ராசிக்காரர்கள் புத்திசாலிகளாக இருப்பார்களாம். தானாக முன்வந்து புதிதாக எதையாவது கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டே இருப்பவர்களாக இருப்பார்களாம். ஆகையால் இவர்கள் புதியதாக ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கும் பொழுதே அவர்களின் அறிவு கூர்மையை விரிவுபடுத்திக் கொள்வதற்காக ஆசைப்படுகிறார்கள் என்று அர்த்தம். ஏதாவது ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டே இருக்கும் இந்த மிதுன ராசிக்காரர்கள் கற்பூர புத்தி கொண்டதில் முதன்மை இடம் பெறுபவர்களாக இருக்கிறார்கள். அடுத்தது கன்னி ராசிக்காரர்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கு அவர்கள் செய்யும் செயலை திறம்பட செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு மிகவும் பிடித்த பாடம் கணிதமாகும். ஆகையால் இவர்கள் அதிக அளவு ஒரு செயலை ஆராய்ந்து பார்த்து செயல்படுபவர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு செயல் செய்தாலும் அதை தெளிவாக ஆராய்ந்து அதில் நல்வினை தீவினைகளை எதிர்பார்த்து செய்யக்கூடியவர்கள். இவர்கள் அறிவை தேடுவதற்கு, அறிவை மேம்படுத்துவதற்கும் இயற்கையாகவே ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பார்களாம். அடுத்தது துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்கள் சமநிலை மற்றும் நல்லிணக்கத்திற்கு வழியை வகுப்பவர்களாக இருப்பார்கள். இவர்கள் அறிவார்ந்த சிந்தனைகளையும் புதிய நோக்கங்களையும் பாராட்டுபவர்களாக இருப்பார்களாம். கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல ஏதோ ஒரு இடத்தில் விட்டால் கூட அங்கிருந்து எப்படி பிழைத்துக் கொள்வது என்பதை தெரிந்து பிழைத்துக் கொள்பவர்கள் இந்த துலாம் ராசி அன்பர்கள். ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டால் அதில் உள்ளவற்றை புட்டு புட்டு வைத்துக் கொண்டு நமக்கு ஆராய்ந்து சொல்லக்கூடிய கற்பூர புத்தி கொண்டவர்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். அடுத்தது மகர ராசி. மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கை நடைமுறை மற்றும் ஒழுக்கமான வரைமுறைக்காக பெயர் போனவர்களாக இருப்பார்கள். அவர்கள் தேர்ந்தெடுத்த துறையில் அறிவு சார்ந்த மற்றும் நிபுணத்துவம் பெற்றவர்களாக இருப்பார்களாம். ஒரு பிரச்சனை வந்தால் அந்த பிரச்சனை பற்றி யோசிக்காமல் அதிலிருந்து எப்படி வெளிப்படுவது என்பதை பற்றி யோசிப்பார்கள். எடுத்த துறையில் அடித்தளத்தை வலுவாக உருவாக்குவதில் நிபுணத்துவம் கொண்ட கற்பூர புத்தி கொண்டவர்கள் மகர ராசி அன்பர்கள். அடுத்தது கும்பம். இடம் பொருள் ஏவல் பார்த்து பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள் கும்பராசிக்காரர்கள்.
தொலைநோக்கு பார்வையும் சிந்தனையும் கொண்டவர்கள் கும்பராசிக்காரர்கள். எதையாவது கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பார்கள். இவர்களது புதுமையான யோசனைகள் பல இடங்களில் நன்மையை பெற்றுத்தரும். இவர்களுக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கற்பூர புத்தி கொண்ட இந்த ஐந்து ராசிகளில் உங்கள் ராசி இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஐந்து ராசிகள்ல ஒன்றாக நீங்கள் இருந்தால் நீங்களும் அதிர்ஷ்டசாலிதான். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.